2 நாளைக்கு முன்பு நடிகர் சங்கத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது. ப்ரெஸ் மீட் நடக்கும்போது என்ன கேட்குறாங்க பத்திரிகையாளர்னு கேட்டிங்கன்னா, இந்த புதிதாக கட்டப்படும் கட்டிடத்திற்கு, நடிகர் சங்க கட்டிடத்திற்கு கேப்டன் அவர்கள் பெயரை வைப்பீர்களா என்று தலைவரிடம் ஒரு நிருபர் கேட்கிறார். அதற்கு தலைவர் நாசர் அவர்கள் பதில் சொல்வதற்கு முன்பே இந்த டிஎம்கேவின் தலைமை கழக செயலாளரான திரைப்பட நடிகர் என்று சொல்லிக்கொள்ளும் திமுகவின் கைக்கூலி திரு பூச்சி முருகன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஏற்கனவே நடிகர் சங்கம் வந்து சங்கர்தாஸுங்கிற பெயரில் இருக்குது, அதை நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம். ஆனால் இதை வந்து இன்னொரு 4-5 அரங்கம் நாங்கள் இது பண்ண பரிசீலனை பண்ணிகிட்ருக்கோம், அதில் வேணால் கேப்டன் பெயரை வைக்க யோசிப்போன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த டிஎம்கேயின் கைக்கூலி பூச்சி முருகன் வந்து சொல்லியிருக்கார். திரு பூச்சி முருகன் அவர்களே, ஒருத்தர் வந்து அதாவது கௌரவமாக இருக்கணும்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா கேப்டன் மாதிரி கௌரவமாக இருக்கணும். நடிகர் சங்க தலைவர் பதவியில் இருந்தார், அரசியலுக்கு வந்தார், உடனே அந்த பதவியை விலகிட்டு நடிகர் சங்க பதவியிலேருந்து விலகிட்டு அரசியலை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணார். அவர் வந்து ஒரு மனிதாபிமானம் உள்ள செயலை அவர் பண்ணார். உங்களுக்கு எப்படி 2 பொறுப்பு? டிஎம்கேல தலைமை கழக செயலாளராக இருக்கீங்க, அதை தவிர்த்து கட்சியில் இருக்கிறதோட கட்சி பணியை பார்க்காம நடிகர் சங்கத்தில் உங்களுக்கு என்ன வேலை? நீங்கள் எத்தனை படம் நடிச்சிருக்கீங்க, எத்தனை படம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, எத்தனை டைரக்டருக்கு நீங்கள் உருவாக்கிருக்கீங்க, எத்தனை கலைஞர்கள் உங்களால் வாழ்ந்தாங்க, நடிகர் சங்கத்துக்குன்னு உங்களோட பங்களிப்பு என்ன, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? உங்கள் 10 பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, பொருளாளர் விஷாலும் கார்த்திக்கும், இவங்க வந்து ஏன் சம்மந்தமாக வாயே திறக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலை. புரியுதுங்களா? நடிகர் சங்கம்ங்கிறது நடிகர்களுக்கு உண்டான ஒரு குடும்பம் மாதிரி. இதில் அரசியலை எதுக்கு கொண்டு போய் உள்ளே புகுத்துறீங்க? இந்த நடிகர் சங்க கட்டணம் இன்றைக்கி உட்காந்து நீங்கள் பேசுகிற நடிகர் சங்க கட்டடம் என்பது கேப்டன் அவர்களால் மீண்டும் உருவாக்கப்பட்டு அந்த பத்திரமெல்லாம் நீங்கள் அடமானம் வச்சு அதை திருப்ப உங்களுக்கெல்லாம் வக்கு இல்லாமல் போதுன்றனால கேப்டன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, மலேசியா சிங்கப்பூர்னு போய் கலை நிகழ்ச்சி நடத்தி நடிகர் சங்க தலைவராக இருந்து அந்த கடனை அடைச்சி 5.5 கோடி வைப்பீடையும் வச்சுட்டு வெளியில் வர்றார். அந்த பணத்தை இன்னிய வரைக்கும் சாப்பிட்டுட்டு அதுக்கு கணக்கு என்னன்னே தெரியல. கட்ட ஆரம்பிக்கிறீங்க, 2010லேருந்து கட்ட ஆரம்பிக்கிறீங்க, கட்டிக்கிட்டு இருக்கீங்க, கட்டிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. இந்த விசு படத்தில் சம்சார மின்சாரமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, படிக்க எழுதுறான் எழுதுறான் இன்னும் எழுதுவான், அவனோட தொடர்கதை அப்படிங்கிற மாதிரி இந்த நடிகர் சங்க கட்டடம் கட்டுறான் கட்டுறான் கட்டிக்கிட்டு இருக்கான், இன்னும் கட்டுவான். ஆனால் எப்போ முடிப்போன்னு தெரியாது. இப்போ 25 கோடி நாங்கள் கடன் வாங்கியிருக்கோம், 40 கோடி கட்டணும்னு. ஒரு திரைப்பட நடிகர்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிற விஷாலுக்கு எவ்வளோ கோடி சம்பளம் வாங்குறாப்புல, நடிகர் கார்த்தி எவ்வளோ சம்பளம் வாங்குறாப்புல, அவர் தம்பி சூர்யா எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு? ஏன் பூச்சி முருகன் அவர்களே, பெயர் வைக்க வேணுமா வேண்டாமாங்கிற நீங்களே இதை போட்டாலே நடிகர் சங்கத்தை கட்டடத்தை கட்டி முடித்து எல்லாரையும் வாழ்வாதாரம் ஆக்கி விட்டுறலாம். ஏன் நீங்கள் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அங்கே உட்காந்து உங்களுக்கு அரசியல் மட்டும்தான் பண்ண தெரியும். பேர் வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் மட்டும்தான் நடத்த முடியுமே தவிர இந்த கட்டடத்தை எழுப்ப முடியுமா முடியாதாங்கிறது உங்களால் முடியாது. ஆனால் எங்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் கேப்டன், எல்லோருடைய மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் கேப்டன் இத்தனை நாள் இருந்திருந்தார்னா இந்த நடிகர் சங்க கட்டிடத்தை திறந்து திருப்பு இத்தனை நாள் நடத்தி முடிச்சிருப்பார். ஏன்னா அவர் வந்து சொல் வேறு செயல் வேறுன்னு இருக்கிறது கிடையாது. இப்போ நிற்கிற நடிகர் சங்கம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா சொல் வேறு செயல் வேறையாக இருக்குது. புரியுதுங்களா? உச்ச நடிகர் 450 கோடி சம்பளம் வாங்குறேன், 200 கோடி சம்பளம் வாங்குறேன், 300 கோடி சம்பளம் வாங்குறேன்னு சம்பளத்தை பற்றி தான் பேசுகிறீங்களே தவிர, ஆனால் நடிகர் சங்கம் கட்டணம் நடக்கிறதுக்கு இன்னும் பிச்சை தான் எடுத்துகிட்டு இருக்கீங்க. அந்த பேங்க்கில் கடன் வாங்குவோமா, இந்த பேங்க்கில் கடன் வாங்குவோமா? ஒருத்தர் பேங்க்கில் கடனை அடைச்சி பத்திரத்தை கையில் கொடுத்து 5 கோடி வைப்பீடையும் வச்சுட்டு போனார். அது விஷயம் இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னே தெரியல நடிகர் சங்கத்தில். இன்னும் ஆனால் கட்டணம் கட்டிகிட்டு இருக்கோம், கட்டணம் கட்டிகிட்டு இருக்கோம்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க. அதை இன்னும் முடிச்ச பாடு கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உங்கள் உள்க விவகாரங்கள், அதில் நான் தலையிட வரல. இப்போ நான் மெயின் டாபிக் என்ன பேச வரேன்னு கேட்டிங்கன்னா, தென்னிந்தியாவில் வந்து நடிகர் சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னதை முறையாக மக்களுக்கும் மற்ற நாடுகளுக்கும் தெரிவித்தவர் வந்து கேப்டன் அவர்கள். புரியுதுங்களா? மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துலையும் போய் இந்த நடிகர் குடும்பம் இன்னும் இருக்குது, நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோம் அப்படின்னு காட்டி நடிகர் சங்கத்து கடனை முழுமையாக அடைச்சிட்டு வந்தவர் கேப்டன். அவர் பேரை வைக்கலாமா வேண்டாமான்னு இப்போ நீங்கள் வந்து சீட்டு குலுக்கி போட்டு பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்கல்ல நடிகர் சங்க கட்டடம், அது யாரால் வந்ததுங்கிறத ஒரு நிமிஷம் மனசில் கையை வச்சு எல்லாரும் யோசனை பண்ணுங்கள். இந்த நடிகர்கள் இருக்கிற மூத்த நடிகர்கள் அத்தனை பேருமே இதுக்கு குரல் கொடுங்க. ஏன்னா ஒரு நல்லதுக்கு குரல் கொடுங்க, மற்றதுக்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுக்குறீங்களோ இல்லையோ தெரியல. இது வந்து பெரும்பாலும் மூத்த நடிகர்கள் மிஸ்டர் சத்யராஜ், இன்னும் பல நடிகர்கள் இருக்காங்க. அந்த நடிகர்களுக்கெல்லாம் ஒரு நான் வேண்டுகோளாகவே வைக்கிறேன், எல்லாருமே ஒரு மனதாக பேசி கேப்டன் பேரை வைக்கிறதுக்கு ஒரு ஆலோசனை பண்ணி இதை ஒரு முடிவெடுங்க. ஏன்னா இன்றைக்கி திரையுலகத்தில் அத்தனை பேரும் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு முதல் முதல் காரணம் கேப்டனுங்கிறத ஒவ்வொருத்தரும் நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கக்குள்ள ஒரு நல்ல மனுஷன் பேரை வைக்க இதுக்கு எதுக்கு அரசியலை உள்ளே கொண்டு வர? அப்புறம் அந்த பூச்சி முருகன்றது யார்? ஏன் அந்த ஆளை ஏற்று யாருமே எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் டிஎம்கேல பக்கபலமாக இருக்கிறதுனால எல்லாம் பேச பயப்படுறீங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. பொதுக்குழுவில் தீர்மானம் போடுறோம் அப்படின்னா எதை பற்றி தீர்மானம் போட போகிறீங்க? ஒரு நடிகர் சங்க கட்டிடத்தை மீட்டு கொண்டு வந்து பத்திரத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணி 5 கோடி வைப்பீடு வச்சவர் பேரை வைக்கலாமா வைக்கணுமா யோசனை பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே மனசாட்சிப்படி மனசாட்சி உறுத்தலை. அந்த கட்டடத்தை உள்ளே நுழையும் போதே கேப்டன் தான் உள்ளே இருக்காருங்கிற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டாமா? ஒரு தனிப்பட்ட மனுஷனாக எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போய் நடிகர் சங்கங்கிறத ஒன்று இருக்குங்கிறத தெரிய வச்சதே இப்போ வள்ளல் கேப்டன் மட்டும்தான். வேறு யாருமே இதுக்கு முயற்சி எடுக்கவே இல்லை.
கடன்கள் அப்படியே தான் இருந்தது. கேப்டன் அவர்கள் தான் தலைவராகி நடிகர் சங்கத்தை அழகாக கொண்டு வந்து அதை ஒரு கடன்லேருந்து ரிலீஸ் பண்ணி அந்த பத்திரத்தை உள்பட எல்லார் கண்ணையும் காட்டி நடிகர் சங்கத்தை இதையே மானத்தையே காவாந்து பண்ணி நிறுத்தினவர். அவர் பேரை வெப்பமாக வேண்டாமான்னு யோசனை பண்ணுறோன்னு சொல்கிற உங்களுக்கெல்லாம் மனசாட்சியை தொட்டு கொஞ்சம் யோசனை பண்ணுறீங்க பாருங்கள். திங்கிற சோறுங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான், புரியுதுங்களா? அந்த சோத்துக்கு காரணமானவர் வந்து கேப்டன். அதை முதல்ல யோசனை பண்ணி அவர் மூலியமாக வந்த நடிகர்களோ நடிகைகளோ அவர் மூலியம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை பேருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கேப்டன் பேர் வைக்கிறது தப்பு கிடையாது அப்படின்ட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குறதோ இல்லை அரசியல் விளையாட்டு விளையாடுறதுக்கோ அது இடம் கிடையாது. இது வந்து நடிகர் சங்கம், நடிகர்களோட குடும்பம். அந்த நடிகர் குடும்பத்தின் தாய் வீடு வந்து கேப்டனுக்கு வந்து நடிகர் சங்கம் தான். அந்த நடிகர் சங்கத்திலே அவர் பேர் வைக்க யோசனை பண்ணுறீங்கன்னா இத்தனை நடிகர்கள் இருந்து அவரால் வாழ்ந்து என்ன பிரயோஜனங்கிறத நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் இன்றைக்கி டைரக்டர்கள் அவரே நீங்கள் நான் சொல்லலை, நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அண்ணனாகவும் அப்பாவாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் பெயர்கள் வைக்காமல் மற்ற எந்த பேர் வச்சாலுமே அது வந்து நடிகர் சங்கத்துக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய துரோகமாகும். வேறு யார் பேர் வச்சாலுமே சரி, அது எவன் பேராக இருந்தாலும் சரி, யார் பேராக இருந்தாலும் சரி, எவன் பேர் வச்சாலுமே அது மிகப்பெரிய துரோகமாகும், கேப்டனுக்கு செய்யக்கூடிய துரோகமாகும். மனசாட்சின்னு ஒன்று இருந்து நம்ம பண்ணுற தப்பு அப்படின்னு யாராவது ஒருத்தரோட மனசாட்சியோடு நடந்தீங்கன்னா இதை கேப்டன் பேரை வைக்கிறத தவிர்த்து வேறு யார் பேரை வச்சிங்கன்னாலும் இது வந்து தவறு. இன்னொன்று மாபெரும் துரோகம், கேப்டனுக்கு செய்யக்கூடிய துரோகமாகும் நினச்சி இருக்கக்கூடிய நடிகர்கள் கேப்டன் பெயரை வைக்க பரிந்துரை செய்ய வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.